பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக யூகேல தொடர்ந்தும் ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடந்த வண்ணம் இருக்கிறது. ஸ்காட்லாந்து பகுதியில ஒரு இடத்தில் வெடிப்பு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இந்த வெடிப்பு சம்பவம் தொடர்பான விடயங்கள் போலீசாரால அறிவிக்கப்பட்டிருக்கு. அறுபத்தைந்து வயதான ஒரு ஜிபிக்கு பெண்களுடன் முறைகேடாக நடந்து கொண்டார் அப்படின்ற குற்றச்சாட்டின் பேரில் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று யூகேல பதிவாகி இருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல வீடியோக்கள் பார்த்துட்டு வர அத்தனை பேருக்கும் நன்றி. முதல் தடவையா வீடியோ பார்க்குறீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு உங்களுடைய பூரண ஆதரவுகளை தாங்க. ஏதாவது கேள்விகள், கருத்துகள் இல்லை குறைகள் இருக்கு அப்படின்னு சொன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த கேள்விகளுக்கான பதில்களை எதிர்வரும் வீடியோக்கள்ல உங்களுக்கு வழங்குறதுக்கு ஆர்வமாகவும் தயாராகவும் இருக்கிறேன். ஐரோப்பாவில் அதிகமான மக்கள் சட்டவிரோதமாக குடியேற இடமாக யூகே பெயரிடப்பட்டிருக்கிறது. யூரோப்பியன் யூனியன்ல இருக்கிற மற்ற நாடுகளையும் விட யூகேக்கு அதிகமானவர்கள் சட்டவிரோதமாக குடிபெயர்ந்து வருகிறார்கள் அப்படின்ற ஒரு கருத்து வெளியிடப்படுகிறது. கடந்த சனிக்கிழமை மட்டும் இந்த கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் சட்டவிரோதமாக குடியேறியவர்களுடைய எண்ணிக்கை தொள்ளாயிரத்திற்கும் அதிகமானதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சட்டவிரோத குடியேற்றத்தின் போது நான்கு பேர் உயிரிழந்திருந்ததாகவும் அதில் இரண்டு வயதான ஒரு குழந்தையும் உயிரிழந்திருந்ததாகவும் அறிவிக்கப்படுகிறது. பிரித்தானியாவினுடைய எல்லையை பலப்படுத்துவது மூலமாக இதற்கு கூடிய விரைவில் ஒரு தீர்வு காணப்படும் அப்படின்னு சொல்லி பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருக்கிறார். இதே நேரம் இப்படியான மக்கள் இன்னும் ஒரு நாட்டுக்கு அனுப்பப்படலாம் அப்படின்ற அடிப்படையில இத்தாலியுடன் சேர்ந்து இன்னும் ஒரு நாட்டை தெரிவு செய்து அந்த நாட்டுல இந்த மக்களுக்கான வழக்கு நடைபெறும் வரை அந்த மக்களை தடுத்து வைக்கலாம் அப்படின்ற ஒரு திட்டமும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு மாத்திரம் ஐநூற்று மூன்று படகுகளில் சுமார் இருபத்தாறாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் யூகே குள்ள வந்திருப்பதாகவும் இவர்கள் சட்டவிரோதமாக பிரித்தானியாவை தேர்ந்தெடுப்பதாகவும் இந்த தகவல் சொல்கிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த சட்டவிரோத ஆழ்கடத்தல்காரர்களை தேடிய ஒரு நடவடிக்கை யூகே முழுவதும் நடத்தப்பட்டு வருகிறது. இப்படியான விளம்பரங்கள்ல ஈடுபடுபவர்கள் அல்லது சமூக வலைதளங்கள்ல பிரித்தானியாவுக்கு உங்களை எடுக்கிறதுக்கு இவ்வளவு கட்டணம் அறவிடப்படுகிறது அப்படின்னு சொல்பவர்கள் உட்பட பலரையும் தேடிய ஒரு நடவடிக்கை யூகே முழுவதும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலமாக பல சட்டவிரோத குடிவரவு ஏஜென்ட்கள் கைது செய்யப்படலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் யூகேல இருக்கிறது. பிரித்தானிய வாழ் மக்களை பொறுத்தவரையில அவர்களுடைய மிகப்பெரிய விமர்சனத்தை பெற்ற ஒரு விடயமாக அரசாங்கத்திற்கு எதிராக இந்த சட்டவிரோத குடிவரவு ஆகியிருக்கிறது அப்படின்றதும் இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது.
ஏற்கனவே ஒரு பக்கம் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தவரையில ஸ்டூடெண்ட்ஸினுடைய எண்ணிக்கையை கட்டுப்படுத்துறதுக்கான பல தீர்மானங்களை யூகே அரசாங்கம் முன்வைத்திருந்தது. இப்போது பிரித்தானியாவினுடைய பல்கலைக்கழகங்கள்ல பலதும் இந்த வெளிநாட்டு மாணவர்களை உள்ளே எடுப்பதற்கு குறைவான ஆர்வத்தை காட்டுகிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. ஷோமணியாக இருந்த கட்டணம் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. லண்டன் பகுதிகளில் வீடுகள் வாடகைக்கு எடுப்பது அப்படின்றது மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுடைய டிபெண்டன்ஸை யூகேக்குள்ள கொண்டு வர முடியாது அப்படின்ற பல்வேறு விதமான புதிய சட்டங்கள் அமுல்ல இருக்கிற இந்த காலகட்டத்துல பிரித்தானியாவுக்கான குடிவரவு, சட்டபூர்வமான குடிவரவு மிகவும் குறைவான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இருந்த போதிலும் இந்த சட்டவிரோத குடிவரவானது முன்னைய காலத்தை விட அதிகரித்த ஒரு விடயமாக இப்போது மாறியிருக்கிறது. அது பிரித்தானியாவினுடைய புதிய அரசாங்கத்திற்கு ஒரு பேரிடியாகவும் அதே நேரம் ஒரு தலையீடியாகவும் மாறி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பாலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையில நடக்கிற யுத்தம் காரணமாக பிரித்தானியா வாழ் மக்கள் இஸ்ரேலுக்கு எதிராகவும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகவும் பல கோஷங்களை நாடு பூராகவும் எழுப்பியிருந்தாங்க. இதுல மிக குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விடயமாக கடந்த சனிக்கிழமை அன்று லண்டன்ல பல பகுதிகளில் கிட்டத்தட்ட முப்பதனாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் ஒன்று கூடி ப்ரோ பாலஸ்டைன் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பல போலீஸ் உத்தியோகத்தர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், பொது சொத்துக்கள் சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்ற குற்றச்சாட்டுகள் முன் வந்திருக்கிறது. போலீசாரை பொறுத்தவரையில பதினோரு பேருடைய புகைப்படங்களை வெளியிட்டு இந்த பதினோரு பேரையும் தேடிய ஒரு நடவடிக்கையும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பதினைந்திற்கும் மேற்பட்டவர்கள் சம்பவ தினத்தன்று கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படியான ப்ரோ பாலஸ்டைன் ஆர்ப்பாட்டங்கள், ஒன்று கூடல்கள் பிரித்தானியாவில் நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் யூகேனுடைய பிரதமர் வெளியிடுறார். இதற்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, பிரித்தானியாவினுடைய பார்வையில பிரித்தானியா இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு நாடாக இருக்கிறது. இஸ்ரேலுக்கு எதிர்ப்பான அல்லது இஸ்ரேலுடன் சண்டை போடுபவர்களுக்கு ஆதரவான போராட்டங்கள் பிரித்தானியாவினுடைய உள்நாட்டு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் அப்படின்ற காரணத்தினால இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டைச் சேர்ந்தவர்கள், பிரித்தானிய குடியுரிமை அல்லாதவர்கள் இப்படியான போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்ல ஈடுபடுவார்களாக இருந்தால் அவர்களுடைய விசா ரத்து செய்யப்பட்டு அவர்கள் சொந்த நாட்டிற்கு திருப்ப அனுப்பப்படுவார்கள் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. இதன் காரணமாக வெளிநாட்டு மாணவர்கள், அதே நேரம் வெளிநாட்டிலிருந்து யூகேக்கு பணி நிமித்தமாக வந்திருப்பவர்கள் இப்படியான ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் பிரித்தானியாவினுடைய சட்டங்களுக்கு எதிரான விடயங்கள்ல கலந்து கொள்ள வேண்டாம் அப்படின்ற ஒரு அறிவித்தலும் போலீசாரால விடுக்கப்பட்டிருக்கு. இதே நேரம் பிரதமர் கியர் ஸ்டார்மர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது பிரித்தானியா தொடர்ந்தும் யூத மக்களோடு இருக்கும், யூத மக்களுக்கு ஆதரவான ஒரு நாடாக யூகே இருக்கும் அப்படின்றத வலியுறுத்தி சொல்லியிருக்காரு.
இதன் காரணமாக இப்படியான ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் பிரித்தானிய வாழ் மக்களுடைய மனதில ஒரு விதமான வெறுப்பை ஏற்படுத்த கூடியது அப்படின்ற காரணத்தினால இப்படியான நடவடிக்கைகள்ல ஈடுபட வேண்டாம் அப்படின்ற ஒரு வேண்டுகோளையும் பிரித்தானிய பிரதமர் முன்வைக்கிறார். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சவுத் போர்ட்ல நடந்த கொலைகளை தொடர்ந்து பிரித்தானியா முழுவதுமே ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், பல்வேறு விதமான வன்முறை சம்பவங்கள் பதிவாகி இருந்தது. இது மக்கள் மனதில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு வெறுப்பினுடைய வெளிப்பாடு அப்படின்றதுனால இவ்வாறான வெறுப்பான சம்பவங்கள், கசப்பான சம்பவங்கள் இல்லாத ஒரு சமாதானமான நாடாக யூகே இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசை தனக்கு இருக்கு அப்படின்றதையும் பிரித்தானிய பிரதமர் மேலும் ஊடகங்களுக்கு சொல்லியிருந்தார். ஸ்காட்லாண்டுடைய அலோவா அப்படின்ற பிரதேசத்துல ஒரு வெடிப்பு சம்பவம் பதிவாகி இருந்தது. ஒரு வீட்டினுள் இந்த வெடிப்பு சம்பவம் ஏற்படுத்தப்பட்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. இது செயற்கையான ஒரு வெடிப்பு சம்பவமா அல்லது ஏதேனும் ஒரு விபத்து மூலமாக நடந்ததா அப்படின்ற விசாரணைகள்ல ஸ்காட்லாந்து யார்ட் போலீசார் ஈடுபட்டு கொண்டு வராங்க. இந்த சம்பவத்தின் போது குறித்த வீட்டுல இருந்த ஒரு நபர் உயிரிழந்திருந்ததாகவும் பக்கத்து வீட்டுல இருந்த மூன்று பேர் காயங்களுக்கு உள்ளானதாகவும் சொல்லப்படுகிறது. இது ஒரு கேஸ் எக்ஸ்ப்ளோஷனாக இருக்கலாம் அப்படின்ற விதமாக விசாரணைகள் இப்போது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதிகளில் பெண்களுக்கு சிகிச்சை வழங்கும் போது அவர்களிடம் முறைகேடாக நடந்து கொண்டார் அப்படின்ற குற்றச்சாட்டின் பெயரில் அறுபத்தைந்து வயதான ஸ்டீஃபன் காக்ஸ் அப்படின்ற ஒரு ஜிபிக்கு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த வழக்கு நீண்ட காலமாகவே இடம்பெற்று வந்ததாகவும் குறித்த வைத்தியருக்கு எதிராக எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படின்றதுனாலும் இந்த வழக்கு இவ்வளவு காலம் எடுத்துக்கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில கிட்டத்தட்ட பதினேழுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு அவர்களுடைய ருட்டீன் செக்அப் செய்யும் போது பாலியல் தொந்தரவுகளை இந்த மருத்துவர் கொடுத்திருந்தார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தான் பதியப்பட்டிருந்தது. இந்த குற்றச்சாட்டை தொடர்ந்தும் இந்த வைத்தியர் மறுத்து வந்தார். இதற்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, இது அந்த பெண்களால இட்டுக்கட்டு சொல்லப்படுகிற பொய்யான பரப்புரை அப்படின்ற ஒரு கருத்தை தொடர்ந்தும் நீதிமன்றத்துல அவர் சொல்லி வந்தார். இருந்தாலும் இந்த வழக்கின் போது தீர விசாரித்த நீதிமன்றம் இந்த வைத்தியருக்கு தன்னுடைய தொழிலில் இவர் முறைகேடாக நடந்து கொண்டார் அப்படின்ற குற்றச்சாட்டுக்கு அமைய இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோ பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு உங்களுடைய ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் உங்க உறவினர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய செய்திகள் தகவல்களோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.